விளம்பரத்திற்காக நடிகர்களை நாடக்கூடாதென தமிழக அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி.ஆர். பாண்டியன் கருத்து தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், காவிரி பிரச்சனையில் போராட அய்யாக்கண்ணு முன்வரவில்லை என குற்றம் சாட்டினார். யாரின் கைப்பாவையாக அய்யாக்கண்ணு செயல்படுகிறார் என்றும் பி.ஆர். பாண்டியன் கேள்வி எழுப்பினார். நதிநீர் இணைப்பிற்கு நடிகர் ரஜினிகாந்திடம் 1 கோடி ரூபாய் கேட்பது காவிரி பிரச்சனையை திசை திருப்பும் செயல் என கருத்து தெரிவித்த அவர், துணிவிருந்தால் காவிரிக்கு நடிகர்கள் குரல் கொடுக்க முன்வர வேண்டும் என அறிவுறுத்தினார். நடிகர் ரஜினிகாந்த் தமக்கு இருக்கும் வாய்ப்பை தமிழக விவசாயிகளுக்காக பயன்படுத்த வேண்டும் என்றும் பி.ஆர். பாண்டியன் கேட்டுக்கொண்டார்.
நதிநீர் இணைப்பு திட்டத்திற்கு 1 கோடி கொடுங்கிறார், மத்திய அரசிடம் கொடுத்து நான் நிறைவேற்றுகிறேன் என்று அய்யாக்கண்ணு சொல்வார் என்றால் காவிரி விவசாயிகளுக்கு துரோகம் இழைக்கிறார் அய்யாக்கண்ணு. விவசாயிகள் இன்றைக்கும் அவர்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவளிக்க தயாராக இருக்கிறார்கள். விவசாயிகளை அவமானப்படுத்துகிற நடவடிக்கையில், காவிரி விவசாயிகளை படுபாதாளத்துக்கு தள்ளுகிற நடவடிக்கையில், காவிரி பிரச்சனையை குழி தோண்டி புதைக்கிற நடவடிக்கையில் அய்யாக்கண்ணு ஈடுபடுவதை வன்மையாக கண்டிக்கிறோம்.